வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கிருஷ்ணதந்திரம் கதையின் நாற்பத்தி நான்காவது கதைப்பகுதி. இன்ட்ரோல விட்டலாச்சாரியாருக்கு நிறைய கேள்விகள் இருந்தது, அதையும் மன்னார்கிட்ட கேட்டார். அந்த இன்ட்ரோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கதைக்குள்ளே போகலாம். விட்டலாச்சாரியார் விடாமல் கேட்ட அவ்வளவு கேள்விகளுக்கும் மன்னாரிடம் மிக தெளிவான பதில்கள் இருந்தன. அவர் இறுதியாக கேட்ட கேள்வியின் சுருக்கம் இதுதான். பக்தனை இறைவன் ஆட்கொள்வதில் ஆச்சரியப்பட ஏதுமில்லை. அது ஒரு தாய் தான் பெற்றெடுத்த பிள்ளை மேல் பாசம் காட்டுவது போன்றது. இரத்த சம்பந்தமே இங்கே சகலத்தையும் பார்த்து கொண்டு விடும். ஆனால் அவ்வாறு இல்லாத ஒரு நாத்திகனை அவன் ஆட்கொள்கிறானா என்பதை தான் அவர் தனக்கு தெரிந்த பாணியில் கேட்டார். அதற்கு மன்னாரும் தானறிந்த விதத்தில் பதிலளித்தார். ஜோதிடரே, நீரை அப்படியே பருகுவது சுலபம். கொதிக்க வைத்துவிட்டால் ஆறும் வரை காத்திருக்கதான் வேண்டும். குற்றம் நீரிடம் இல்லை, கொதிக்க வைத்தது நம் செயல். அடுத்தது சூடு தாங்காததும் நம் தேகமே. எனவே இங்கே தடை நாம் தானே அன்றி அவன் இல்லை என்றார். விட்டலாச்சாரியார் அதை ஏதோ விளக்கி கொண்டார். அப்படியே அதை எல்லாமும் மன்னார் ஜீவசரிதத்தில் குறிப்பிடவும் செய்தார். அவ்வளவையும் இந்த உலகம் அறிய வேண்டுமே. அதில் இந்த வாத பிரதிவாதங்கள் விரவி கிடந்தன. அப்படியே மன்னாருடன் இருந்தபடியே குழலிசையால் உண்டான அற்புதங்களையும் அந்த அற்புதங்களுக்கு பின்னால் இருந்த ராகங்களையும் கூட குறித்து வைத்தார். அதற்கு சப்த முகுந்தம் என்கிற தலைப்பு ஒரு அதிகாலை வேளையில் தூக்கம் கலைந்தபோது உதித்தது. காலம் இப்படியே சென்றுவிடுமா என்ன? மன்னாருக்கு தன் காலம் முடியப் போவது தெரிய வந்தது. ஞானிகள் முடிவு நாளை அறிந்து கொண்டு விடுவது என்பது ஐந்தையும் மூன்றையும் கூட்டினால் எட்டு வருமே, அதுபோல ஒரு சாதாரண கணக்குதான். அதே கணக்கை கொண்டு தனக்கு பின் கண்ணமங்கலம் எப்படியெல்லாம் தொடரும் என்று கணக்கு போடுவதும் சுலபம்தானே. அப்படி ஒரு கணக்கை மன்னார் போட்டபோது கொஞ்சம் அதிர்வு, கொஞ்சம் சிரிப்பு, கொஞ்சம் மகிழ்வு என்று எல்லா உணர்வுகளும் கலந்தே வெளிப்பட்டன. சரி வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ருத்ராவும் அன்புமணியும் பேசிக்கிட்டாங்க. பைராகி எங்கே இருக்காருன்ற விஷயத்தை ருத்ரா சொல்லிட்டு, பைராகி என்ன கேட்டாருன்றது தெரியணும்னா நீ போய் ஷியாமலாவை பாருன்னு அவர் ஒரு கணக்கு போடுறாரு. இவனும் ஃபோனை வச்சுட்டு வேகமாக ஷியாமலாவை பார்க்க கிளம்புறான். ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டுக்கு வந்த அன்புமணி வெளியில் வாசலை கடக்கும் பொழுது கட்டிலில் படுத்திருந்த அப்பா இவனை பார்த்து எங்கேப்பா புறப்பட்டுட்ட அப்படின்னு கேட்கவும் தேங்கி நிற்கிறான். புறப்படும் போது கேட்டது தப்பு தான் அன்பு, மன்னார்சாமி படத்தை பார்த்து கும்பிட்டுட்டு போ, வேற ஒன்றும் வேண்டாம், போகிற காரியம் ஜெயமாக முடியும் அப்படின்றாரு. அவர் சொன்னது அவனுக்கும் கொஞ்சம் தெம்பாக இருக்குது. ஜெயமாதான்ப்பா முடியணும், முடிஞ்சாகணும். அதே சமயம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க, நம்ம மன்னார் சமாதி இப்போ முன்ன மாதிரி இல்லை.
அது ரெண்டா இப்போ பிளந்து கிடக்கு. உள்ளே இருக்கிற எலும்பு எல்லாத்தையும் போலீஸ் எடுத்திருக்கு. காவல் பாம்பையும் அந்த பைராகி சன்னியாசி கொன்று போட்டாரு. அட கொடுமையே, நீ சொல்கிறதெல்லாம் நிஜமா அன்பு? இதில் எதுக்குப்பா நான் பொய் சொல்ல போகிறேன்? கொடுமையே கொடுமையே, ஊருக்கே காவலாக இருந்த சமாதியை கூடவா அந்த ஆள் விட்டு வைக்கல? அதில் என்ன இருக்குன்னு அந்த ஆள் அதில் கையை வச்சான். அவன் கையை வச்சதை விடு, நம்ம மன்னார் சாமிக்கு சக்தி எங்கே போச்சு? ஊரையே காப்பாற்றுற அவரால் அவர் சமாதியை காப்பாற்றிக்க முடியாமல் போச்சு. ஏல, நீ என்ன இந்த பகுத்தறிவு பேசுகிற பசங்க மாதிரி பேசுகிற? அவர் எதுக்குடா காப்பாற்றிக்கணும்? ஆறு குளம் மாதிரிடா பெரியவங்க ஜீவசமாதி. நாம் நம்ம தேவைக்கு அதை பராமரித்து வச்சுக்கிறோம். இது நம்ம தப்பு. என்ன தப்போ, உலகத்திலேயே நம்ம ஊரில் தான் அந்த கிருஷ்ணசாமி நேர்லேயே வந்திருக்காருன்னு கித்தாப்பாக பேசிக்கிறோம். அந்த சாமி கோயிலே மூடி கிடக்கு, பூஜை வேற நின்று போச்சு. போதா குறைக்கு திரௌபதி கோவில் மூங்கில் பெட்டியும் களவு போய் அந்த கோயில் குளத்து மீன்கள்லாம் செத்து போச்சு. நடக்கிற எதுவும் நல்ல விஷயமே இல்லை. போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தரே மண்டையை பிச்சுக்கிட்டு அலையிறாரு. அவர் என்னை பார்த்து கேட்ட கேள்விக்கெல்லாம் என்னால் பதிலே சொல்ல முடியலை. அப்படி ஒரு கேள்வி. அன்பு, நீ இப்போ என்னடா சொல்ல வர? உருப்புற வழியாக பார்ப்போங்கிற. இந்த கோயில் சமாதி லொட்டு லொசுக்குன்னு அந்த காலத்திலேயே நின்றுடாமல் வேகமாக முன்னே போவோங்கிற. அன்பு, இந்த பாரு, நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுகிறது தான்ப்பா நமக்கெல்லாம் வழக்கம். சுடுகாட்டுக்கு உறவுக்காரங்க காரியத்துக்கு போயிட்டு வர்றப்ப நமக்கும் என்ன பெரிய வாழ்க்கைன்னு தான் தோணும். அதெல்லாம் ரெண்டு நாள் கூட நிலைக்காது. ஊதுபத்தி புகை பார்த்துட்டே இருக்கிறப்ப போகுமே, அந்த மாதிரி கரைஞ்சி போயிடும். நாம் வாழ தான் இந்த உலகமே இருக்குன்னு புத்தி நினைக்கும். நீ இப்போ பேசுகிறதும் அப்படிதான். இது இந்த நேரத்து பேச்சு, அவ்வளவுதான். இந்த மாதிரி பேசினால்தான் அவங்க பெரியப்பா முறையில் வர்ற தாண்டவராய சாமி. இப்போ அந்த ஆள் காசிக்கு போயிருக்கான். அவன் மட்டும் இருந்திருந்தா சமாதியில் இப்படி ஒரு தப்பு நடந்திருக்கவே நடந்திருக்காது, தெரிஞ்சுக்கோ அப்படின்னதும் அன்புமணி அதை கேட்டு அந்த நிலையிலையும் சிரிக்கிறான். என்ன சிரிக்கிறேன்னு கேட்குறதுக்கு சிரிக்காம, தாண்டவராய சாமி காசிக்கு போயிட்டு எப்போவோ வந்தாச்சு. அந்த பைராகி கிழவன் கடத்திட்டு போயிருக்கிறது நம்ம கோமதியை மட்டும் இல்லை, பெரியப்பாவையும் தான் இவன் சொல்லவும் நெசமாவான்னு கேட்குறாரு அவர். சரி, உன்கிட்ட நான் பேசிட்டு கிடந்தா பொழுது தான் வெட்டியாக போகும், நான் கிளம்புறேன்ட்டு கொஞ்சம் தூரம் வரைக்கும் வெளில போனவன் திரும்பி வந்து அவங்க அப்பா விருப்பத்துக்காக மன்னார் ஜீவசமாதி ஃபோட்டோவை ஒரு பார்வை பார்க்குறான். அப்போ ஃபோட்டோ பின்னாடி இருக்கிற புல்லாங்குழல் கீழே விழுகுது. என்னை எடுத்துக்கோன்ற மாதிரி இருக்கு. அது அப்போ விழுந்தது. இவனும் அதை கையில் எடுக்கிறான். மறுபடியும் ஃபோட்டோ பின்னாடி வைக்கலாம் அப்படின்னு வைக்க போகிறப்ப வெளியில் அவனுடைய அப்பா இருமுற சத்தம் கேட்குது. ரொம்ப பலமாக இருமுறாரு. இதயமே அப்படியே கிழிஞ்சிட்டு வெளில வந்துருன்ற மாதிரி இருக்குது அந்த இருமல் சத்தம். வேகமாக வெளியில் ஓடுறான். கையில் அந்த புல்லாங்குழலும் இருக்குது. அவருடைய மார்பை வேகமாக தடவி கொடுக்கலான்றதுனால கையில் இருந்த புல்லாங்குழலை இடுப்பில் சொருகிக்கிட்டு மார்பில் தடவி கொடுக்குறான். அவரும் கொஞ்சம் இருமல் சத்தம் குறைஞ்சு அமைதியாகிறாரு. சரிப்பா, நீ கிளம்புப்பா, கோமதியை எப்படியாவது மீட்டுக்கிட்டு வாப்பா, புறப்படு புறப்படுன்றாரு. அவனும் புறப்படுறான். அவன் விரும்பாமலே அவனுக்கு தெரியாமலே அந்த புல்லாங்குழலும் அவன் கூடவே கிளம்புது.
இப்போ நாம பைராகி இருக்கிற இடத்துக்கு வருவோம். சோலையில் ஒரு குடிசை. பைராகி அந்த மரப்பெட்டியை திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. பற்பல வருஷமாக திறக்கப்படாத நிலையில் அது இறுகி போயிருக்கு. பக்கத்திலேயே ஒரு ஓலை பெட்டியில் அந்த சால கிராமங்களும் இருக்கு. அங்கே வந்ததுல இருந்தே அந்த பெட்டியை திறக்கிறதுலையே குறியா இருக்கிற பைராகியை பார்த்த தாண்டவராய சாமிக்கு சிரிப்பு தான் வருது. மன்னார் சமாதியில் கண்டெடுத்த நவரத்ன மாலையும் அவர் கழுத்தில் இருக்கு. கோமதி ஒரு மலைப்புறா மாதிரி ஒரு ஓரமாக பஞ்சார கூடை மேலே உட்காந்துருக்கா. பைராகி அந்த பெட்டியை உடைக்கிறதுன்ற முடிவுக்கே வந்துடுறாரு. அது நிமித்தமாக ஏதாவது ஆயுதம் கிடைக்காதான் தேடுறதை பார்க்கவும் தாண்டவராய சாமிக்கு ஒரே சிரிப்பு. பைராகிக்கு அது என்னவோ மாதிரி இருக்கு. எதுக்கு இப்படி நடுவில் நடுவில் சிரிக்கிற அப்படின்றாரு. இல்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தேன். எங்களை வேற என்னமோ கொள்ளைக்காரங்க கடத்திக்கிட்டு போவாங்களே, அப்படி கடத்திக்கிட்டு வந்து வச்சுருக்கீங்க. அதை நினச்சி நீ சிரிக்கக்கூடாது, சந்தோஷப்படணும். ஏன்னா எல்லாரும் காசு பணத்துக்காகவும் தங்கம் வைரத்துக்காகவும் தான் கடத்துவாங்க. ஆனால் நான் உங்களை கிருஷ்ண தரிசனத்துக்காக கடத்தியிருக்கேன். நினச்சேன், அவ்வளவு ஏட்டையும் படிக்க சொன்னப்பவே நினச்சேன், நவரத்ன மாலை கோள்களை வெற்றி கொள்ளக்கூடியதுன்னு உடனே சமாதியை உடைச்சி அந்த மாலையை எடுத்து தர சொன்னீங்க, தந்தேன். காவலுக்கு இருந்த நாகத்தையும் அடித்து கொன்னேன். இப்போ பெட்டியை திறக்க முடியாமல் கஷ்டப்படுறீங்க. இதில் பெரிய மந்திர தந்திர யந்திரக்காரங்கிற பவுசு வேற. தாண்டவராயசாமியோட பேச்சில் லேசான கிண்டல். ஏய், என்ன சொல்கிற நீ? இப்போவே இந்த பெட்டியை நான் என் ஏவல் தேவதைகளை கொண்டு சுக்குநூறாக உடைச்சிடுவேன். ஆனால் இங்கே நான் எந்த எந்திர மந்திர தந்திர வித்தையையும் காட்ட விரும்பலை, புரிஞ்சுக்கோ. ஆனால் எங்களை மட்டும் வசியப்படுத்தி உங்கள் எல்லா எடுபிடி வேலைகளையும் செய்துப்பீங்க, அப்படிதானே? நீ அதிகம் பேசுகிற, உன்னை ஸ்தம்பிதம் பண்ணாதான் சரிப்பட்டு வருவ. ஸ்தம்பிதம்னா பண்ணுறேன் பாரு. பைராகி தாண்டவராய சாமியை பார்த்து ஏதேதோ மந்திரங்களெல்லாம் முணுமுணுக்கிறாரு. தாண்டவராய சாமி முகத்தில் நிர்மலான புன்னகை. பைராகி தன் கையால் ஒரு முத்திரையை ஏற்படுத்தி ஏதோ பிரயோகிக்கிற மாதிரி கைகளை விசையோடு அசைக்கிறாரு. தாண்டவராய சாமி சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்படியே ஒரு பருப்பும் இனிமே வேகாது. உன் மந்திரம் தந்திரமெல்லாம் மனசு தைரியம் இல்லாதவன் கிட்ட தான், உறுதியானவனை உன்னால் எதுவுமே பண்ண முடியாதுங்கிறாரு. தாண்டவராய சாமி பேசிக்கிட்டே எழுந்து சோழ வயலுக்குள்ளே நடக்கவும் ஆரம்பிக்கிறாரு. நில்லு, எங்கேயும் போகாத, நீ இப்போ என் பணைய கைதி அப்படின்னு கத்துறாரு பைராகி. மண்ணாங்கட்டி அப்படின்னு ரொம்ப எகத்தாளமாக தாண்டவராய சாமி கிட்ட இருந்து பதில் வருது. வேண்டாயா, என்ன நீ ரொம்பவே சீன்ற, நீ எங்களை கடத்திக்கிட்டு வரலாம், நான் சீண்டக்கூடாதோ? நான் ஒரு நல்ல காரியத்துக்காக இப்படி செய்திருக்கேன். கடத்துறது நல்ல காரியமா? என்னை விடு, இந்த சின்ன பொண்ணு உனக்கு எதுக்குயா? கிருஷ்ணனுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்ததான். இப்போதைக்கு போலீஸுக்கு தான் நெருக்கடி. இந்த நிமிஷம் நாம் இங்கே இருப்பதை மோப்பம் பிடிச்சிருக்கும் போலீஸ், வசமாக நீ மாட்ட போகிற. நான் பக்கத்தில் இருந்தப்ப பிடிக்காத அந்த போலீஸ் இங்கே வந்து தானே என்னை பிடிச்சிடும்.
அது அப்போ. இப்போ நான் உன் கூட இருக்கிறதால உன்னை பிடிக்கிறது போலீஸ்க்கு ஒரு விஷயமே இல்லை. அப்போ நீ என்னை எல்லா விதத்துலையும் மீறுவேன்னு சொல்லு. மீறிக்கிட்டே தானே இப்போவும் இருக்கேன். இல்லை, நீ என் வித்தையை ஏதோ ஒரு சக்தியால் தடுக்கிற. அது என்ன சக்தின்னு நான் கண்டுபிடிக்கிறேன். ஒரே சக்தி தான், மனோதைரியம். அது சமாதியில் நீ என் கூட இருந்தப்போ எங்கே போச்சு? எங்கேயும் போகலை. நான் தான் உன்னை போக விட்டு பிடிக்க தீர்மானித்தேன். அதனால் உனக்கு கட்டுப்பட்ட மாதிரி நடித்தேன். சாத்தியமே இல்லை. உன்கிட்ட ஏதோ இருக்குது. மனோதைரியம் மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. என்கிட்ட மட்டும் இல்லை, இந்த உலகத்துலேயும் இல்லை. நான் நம்ப மாட்டேன். சரி, நம்பாத. உனக்கு தெரிஞ்ச அவ்வளவு வேலையையும் காட்டு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் நீ போலீஸில் சிக்க போகிறது மட்டும் நிச்சயம். நான் கிருஷ்ண தரிசனம் நிச்சயம்னு நினச்சா நீ நான் கைதாகிறது நிச்சயங்கிற? உண்மையை சொல்லு, யார் நீ? நான் உண்மையில் ஒரு நார்த்திகன். பொழப்புக்காக சமாதியை பார்த்துக்கிட்ட ஒருத்தன். கிருஷ்ணங்கிறது ஒரு அழகான கற்பனை. இந்த ஊர் விஷயம், அந்த ஏடுகள், அதோட உள்ளடக்கம் எல்லாமே காவிய பொய்கள். ராமாயணம் மகாபாரதமே என் வரையில் கற்பனையான இலக்கியங்கள் தான். அப்போ கண்ணன் வரமாட்டானா? என்னை ரட்சிக்க மாட்டானா? கண்ணன்கிற பேரில் போலீஸ்காரர் யாராவது இருந்தால் வர சொல்கிறேன். உன்னை பிடிச்சிக்கிட்டு போய் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் சேர்க்கட்டும். அதுதான் என்னால் பண்ண முடியும். இல்லை, நீ என்ன மூல செலவை செய்ய பார்க்குற? உண்மையை சொல்லு. ஏய் தாண்டவராயசாமி, யார் நீ? எனக்கு தெரிஞ்சு தாண்டவராயன்னா அது பாம்பு மேலே நடனம் ஆடுற, அதாவது காளிங்க நடனம் ஆடுற அந்த கிருஷ்ணனை தான் குறிக்கும். கரெக்ட். நீ ஏன் என்னையே அந்த கிருஷ்ணனா நினைக்கக்கூடாது? தாண்டவராயசாமி கேட்ட நொடி பைராகி கிட்ட ஒரு சிலிர்ப்பு. இதோட இன்றைய கதை பகுதியும் முடியுது. இன்னும் ரெண்டு எபிசோடு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட இந்த ஸ்டோரியே கம்ப்ளீட் ஆகிடும். என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.